AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடத்தின் கடைசி மாதமான மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் தொடங்க இருக்குது. இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது, 12 ராசிக்காரர்களுக்கும் பங்குனி மாதத்துல எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். மாதங்கள்லேயே அற்புதமான மாதமா பங்குனி மாதம் குறிப்பிடப்படுது. சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் அமர்ந்து இதுவரைக்கும் தன் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதனிடம் சொல்லி மதிப்பெண் பெற்று தேர்விலே தேர்ச்சி அடையக்கூடிய மாதம்தான் இந்த பங்குனி மாதம். அதனால்தான் பரவலா தேர்வு நடைபெறும் மாதமா இயற்கையாகவே இந்த பங்குனி மாதம் அமைஞ்சிருக்குது. இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்குண்டான வருமான வரி, செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் இருக்குது. 12வது மாதமாகிய பங்குனி மாதத்துல கடைசி நட்சத்திரமா வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா இந்த மாதத்துல வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. அதுவும் இந்த பங்குனி மாதத்துல ராமநவமியும் நம்ம கொண்டாடுறோம். இந்த பங்குனி மாதத்தை வழிபாட்டு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பங்குனி மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, குரு ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறாரு, சூரியன் மீன ராசியில ராகுவோடு சேர்ந்திருக்கிறாரு, சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று மீன ராசியில தான் சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து பங்குனி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் புதன் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் 1ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் மீன ராசியில புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தோம்னா பங்குனி மாதம் 24ஆம் தேதி கடகராசியில உள்ள செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் 27ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் மீன ராசியில அதிசாரமா புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. ராகு மீனத்திலையும் கேது கன்னியிலையும். பங்குனி மாதம் 15ஆம் தேதி திருக்கணிதப்படி கும்பராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடு தான் இந்த பங்குனி மாதம் பிறக்குது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சனி பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசியில இருந்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதுவரைக்கும் கும்பராசிக்கு ஜென்மசனி விரயசனிலிருந்து விலகி இப்ப பாதசனிக்கு போக போறாரு. கும்பராசிக்கு அஷ்டமத்துல கேது செஞ்சிருக்கிறாரு. அப்ப மன வருத்தம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்க நினைச்சதை நினைச்ச நேரத்திலையும் செய்ய முடியாது. அதுல ஏதாவது ஒரு குழப்பம், தடைகள் அப்படிங்கிறது, இதுல ஏதாவது இடையில ஒருத்தன் கருத்து சொல்லுவாங்க.
இந்த மாதிரி அப்போ நம்மளுடைய மனம் குழம்பி இருக்கும். கேது அஷ்டமத்தில் இருக்கிறதால தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை கும்பராசிக்காரர்களுக்கு வரும். பயணங்களாலலாம் அலைச்சல் அதிகரிக்குமே தவிர லாபம் அப்படிங்கிறது கிடைக்காது. எதை எந்த நேரத்தில் செய்தாலும் அதில் இடையூறுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அஷ்டமத்தில் கேது சஞ்சாரிக்கிறதால வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் அம்பாளை வழிபட்டுட்டு வாங்க. அப்போ உங்களுடைய மனம், செயல், சிந்தனை இது எல்லாமே சிறப்பு பெற போகுது. நல்ல தூக்கம் இல்லாத படாத பாடு பட்டுக்கிட்டு வந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சியால என்ன நடக்க போகுது அப்படின்னா, கடந்த கால கசப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே கடந்து ஒரு புதிய பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க கும்பராசிக்காரர்கள். இதுவரைக்கும் ஜென்ம சனியால பாதிக்கப்பட்டு வந்திருப்பீங்க. ஏழரை சனியில ரொம்ப அதிக பாதிப்பு கொடுக்கக்கூடியது இந்த விரய சனி தான். அப்ப 2.5 வருட காலமா கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. முன்னால போனா உதைக்குது, பின்னாடி வந்தா கடிக்குதுங்கிற மாதிரி தான் வாழ்க்கை போய்கிட்டு இருந்திருக்கும். இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு ஜென்மசனி விலகி உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வரப்போறார். 2ஆம் இடத்து சனியால பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. இந்த 5 வருட காலமா உங்களுக்கு சனி பகவான் எவ்வளவு பெரிய பாதிப்பெல்லாம் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப சனி பகவான் போற போக்குல உங்களுக்கு நல்லதை செஞ்சுட்டு தான் போவாரு. மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். புதன் நீச்சம் பெற்று இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில சஞ்சரிக்கிறாரு. சூரியனோடும் சுக்கிரனோடும் இணைஞ்சு சஞ்சரிக்கிறதால புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இருக்குது. அப்போ பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரும். உங்களுக்கு வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் ஏற்படும். நீச்சபங்க ராஜ யோகமும் இருக்கிறதால பங்குனி மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்து முடிப்பீங்க. எந்த தடைகளும் இருக்காது. தடை தாமதம் அப்படிங்கிறது விலகும். நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய புதனால உங்களுக்கு அப்போ மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தைரியமான முடிவுகளை எடுப்பீங்க. பங்குனி மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு தான். பங்குனி மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு செவ்வாய் போறாரு. செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. 3ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது கும்பராசிக்கு நல்லதில்லை. அதனால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். மூட்டு வலி, முழங்கால் வலி அப்படின்னு ஏதேனும் ஒரு குறைபாடு இருந்துக்கிட்டு இருக்கும். உடன்பிறப்புகளாலும் சில பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் ஊர் மாற்றம், இட மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாவது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வேலையில் கிடைக்க போகுது. வீடு மாற்றம் செய்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். மாதத்தின் தொடக்கத்தில் மீன ராசியில புதன் விக்ரம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. உங்க ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியான புதன் வலுவிழக்கிறது நல்லதில்லை. பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரும். பிள்ளைக படிப்புல கவனத்தை செலுத்த மாட்டாங்க. பிள்ளைகள் காலேஜுக்கு ஒழுங்கா போறாங்களா அப்படின்னு கண்காணிக்கணும். அஷ்டமாதிபதி வலுவிழப்பதால தடைப்பட்ட சில காரியம் தானாவே நடக்கும். கட்டடம் கட்டும் பணியிலலாம் பாதியில நிற்குதே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த கவலை மாறும். கட்டிட பணியை மீண்டும் தொடருவீங்க.
இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறதுக்கு என்னென்ன முயற்சிகளை எடுக்கணுமோ அந்த முயற்சிகளை கும்பராசிக்காரர்கள் எடுப்பீங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் வக்ரம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. 4ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் சுக்கிரன் அப்படிங்கிறதால வாங்கிய இடத்தை விற்க வேண்டிய சூழல் கூட ஒரு சிலருக்கெல்லாம் வரும். வாகனம் வாங்கும் முயற்சியிலெல்லாம் தடை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த மாதத்தில் வாகனம் அப்படிங்கிறத வாங்க வேண்டாம். குடும்பத்தில் நீண்ட நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட பிரச்சனை இப்போ பூதாகரமாக வெடிக்க தொடங்கும். பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சிலர்லாம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட வரும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இந்த மாதம் முழுவதுமே இருக்கு. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மை இந்த பங்குனி மாதத்துல இருக்குது. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதால ரொம்ப கவனமாக இருக்கணும். வில்லங்கம் இருக்கக்கூடிய சொத்துக்களை வாங்குறதுக்கெல்லாம் அதிகமான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைக்காக அதிகமாக செலவு செய்துட்டேன், ஆனால் எனக்கு அந்த பாக்கியம் மட்டும் கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்துக்கு வரப்போறாரு சனி பகவான். அப்போ மன அழுத்தம், சோம்பல், எதை செய்தாலும் பிரச்சனை, எதை செய்தாலும் குழப்பம் அப்படின்னு அனுபவிச்சுட்டு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலையாக போறீங்க. தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அதிலிருந்துட்டு வந்த தீமைகள் எல்லாமே விலகி நன்மைகள் கிடைக்க போகுது கும்பராசிக்காரர்களுக்கு. எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்துக்கிட்டு நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக்குங்க கும்பராசிக்காரர்கள். காசு பணம் சார்ந்த விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும். அதே மாதிரி ராகுவோட சூரியனை சேர்ந்திருக்கிறார். அப்ப வாக்கு மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயோ, உற்றார் உறவினர்களுக்குள்ளேயோ, நண்பர்களுக்குள்ளேயோ பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. பணம் வருவதில் இந்த மாதம் எந்த தடையும் இருக்காது. ஆனால் பணத்தை கையாளுகின்ற விதத்தில் கவனத்தோடு இருக்கணும். பொருளாதாரத்தில் லாபம் கிடைச்சாலும் அந்த அளவு செலவுகளும் இருக்கும். கும்பராசிக்கு அலைச்சல் இருக்கும், மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே சனி, புதன், சுக்கிரன் இணைஞ்சி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாங்க. அப்போ தனம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க போகுது. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாங்க நேரம் கிடைக்கும் பொழுது. திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும். வியாபாரம், தொழில், படிப்பு, உத்தியோகத்திலெல்லாம் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். தாய் வழி, தந்தை வழி உறவுலெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்க்காத அனைத்து விஷயங்களிலும் ஏற்றம் அப்படிங்கிறது உண்டாக போகுது. திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள்லாம் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு தைரியத்தையும் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பங்குனி மாதம் ஏற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய மாதமாக கும்பராசிக்கு இருக்கும்.